ஜல்லிக்கட்டு ஆன்லைன் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், அரசு நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும். சிறுமலை பிரிவு தனியார் மகாலில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. திண்டுக்கல் நத்தம் சாலை சிறுமலை பிரிவு அருகே தனியார் திருமண மண்டபத்தில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற்றது. இதில் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி தைப்பொங்கல் திருநாளில் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. கடந்த ஒரு சில வருடங்களாக தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவது பெரும் சிக்கலாக உள்ளது. இதில் ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு அரசு கொண்டு வந்துள்ள ஆன்லைன் டோக்கன் முறையால் ஜல்லிக்கட்டு நடத்துபவர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் டோக்கன் முறையாக கிடைப்பதில்லை. மேலும் வீரர்கள் உயிரிழந்தால் ஜல்லிக்கட்டு நடத்தும் கிராம நிர்வாகம் குழு அவர்களுக்கு ஐந்து லட்சம் காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். பொங்கல் திருநாள் கொண்டாடும் காலங்களில் மட்டும் மற்ற மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த வேண்டும். ஜல்லிக்கட்டு காளைகளை பின்புற பகுதியிலிருந்து வாடிவாசல் கொண்டு வரும் தூரத்தை குறைக்க வேண்டும். அனைத்து ஊர்களுக்கும் எழுநூறு முதல் எழுநூற்றி ஐம்பது காளைகள் மட்டுமே களத்தில் இறங்க அரசு அனுமதிக்க வேண்டும். கூடுதல் ஜல்லிக்கட்டு காளைகளை அவிழ்க்கக்கூடாது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு மாவட்டத்தில் உள்ள காளைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும். உறுதிமொழி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றித் தர வேண்டும். நிறைவேற்றாத பட்சத்தில் போராட்டங்கள் நடத்தப்படும் என ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இதுகுறித்து மாநில ஜல்லிக்கட்டு பேரவை மாவட்ட தலைவர் சின்னையா கூறுகையில்,
அதனால் அந்த உறுதிமொழி பத்திரத்தை ரத்து செஞ்சுட்டு அதுக்கு பதிலாக வந்து ஜல்லிக்கட்டு காளையை வளர்ப்பவர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நலவாரியம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். இப்போ மற்ற எல்லாத்துக்குமே எல்லா துறைகளுக்கும் நலவாரியம் இருக்குது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு வந்து இது வந்து மத்திய அரசு மாநில அரசு ஒப்புதலோட இது இந்த பாரம்பரிய விளையாட்டை நடத்தணும்னு சொல்லி தான் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து இந்த கோரிக்கையை, நலவாரிய கோரிக்கையை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும்.